அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
சரியான சம்பவம் இருக்கு.
கோயிலுக்கு வந்துட்டு பின்னாடி விழுந்துறாதடா டேய் பையா.
வணக்கம் மக்களே, welcome back to our channel, it's Karuppuvedan. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா
யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
மசினகுடி தான் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ காய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சட்டி போட்டு ஷூட் பண்ண வேணாங்கிறாரு. காய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல ரெடி பண்ணிட்டுருக்காங்க. லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். வாங்க, இவர் தான் வந்து ஹரி ப்ரோ. ப்ரோ ஒரு ஹேய் ஒன்று சொல்லிடுங்க ப்ரோ. இருங்க, உங்களுக்கு அப்புறமேட்டு வருவோம். ஓகே, அஜித் ப்ரோ அவர் தெரிவாரா? ஓ, அவர் தப்பிக்க பார்க்குறாரு. ஓகே, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க. இப்போ வந்து நேராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு காவல் தெய்வமான வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு நெக்ஸ்ட் ஷூட் பார்த்துப்போம். நம்ம ஆஃபீஸ்லேருந்து கிளம்பியாச்சு. நேராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பன் கோயில், நம்ம சேலத்தின் காவல் தெய்வமான வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்துட்டு மசனக்குடிக்கு போக போகிறோம். கற்பூரம் இருக்கானா?
சீலக்காரி பெத்தனா மூலக்கரை பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தடா.
சேலத்தின் காவல் தெய்வமான வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலேருந்து நம்ம ஒரு பூஜையை போட்டுட்டோம். பூஜையை போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து அப்படியே நம்ம மசினகுடி கிளம்புறது தான். ஆக்சுவலாக வந்து சேலத்துலேருந்து யார் கிளம்புனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு பூஜையை போட்டு தான் போவாங்க. அதே மாதிரி
இன்ஜின் எங்கடா? இன்ஜினை காணுமா?
சேலம் வழியாக செல்கிற வாகனங்கள் எல்லாத்துக்கும் இங்கே வந்து பூஜை போட்டு தான் போவாங்க. அது வந்து ஒரு சிறப்பு. ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரம் வந்து அணைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காயை உடைக்கணும்.
இந்த பொன்முனையை காலைல கேலண்டர் கிளிக்கு தானே படிச்சேன், அங்கே தானே படிச்சேன்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவன் ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை கொண்ண, அவனை மிந்துறான் அவன், அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவர்.
என்ன சார் நான் பார்க்காத போலீஸா? இந்த ஏரியா இன்ஸ்பெக்டருக்கான காளிதாஸ் அவன் என் ஃப்ரெண்டு சார். அவனும் நானும் ஒன்னா தண்ணி வச்சிருக்கோம், ஒன்னா சீட்டு விளாண்டுருக்கோம், ஒன்னா ஒரே இடத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு டீப் ஃப்ரெண்டு.
சாலையோரமாகவோ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் வாகனத்திலோ, குறிப்பாக காவலர் வாகனத்தில், புரிஞ்சுதா, சிறுநீர் கழிக்க மாட்டேன்.
இன்பமா இருக்குதுயா.
ஜி 4 காஃபி ஒரு டீ.
பண்ணு கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
போய் தொலை.
What is this coffee?
இங்கோட முடியுதுடா.
நீ என்னடா சொல்றது எங்களுக்கு தெரியும்.
தண்ணி அப்படியே ஒரு பக்கம் போச்சுடா.
இது வந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சூழல் நிறைந்ததாக இருக்குது.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
பங்களாபுதூர். இப்போது இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம், ட்ரோன் ஷூட் எடுக்கலான்ட்டு. பங்களாபுதூர் 2 Part 2. ஆக்சுவலாக இந்த இடமே பாருங்கள், சுற்றி வயல்வெளிகள், இயற்கை அல் சூழ்ந்த இயற்கை அழகு சூழ்ந்த வயல்வெளிகள். உங்களோட டிப்ரெஷன் மைண்ட் அதெல்லாம் பீஸ்ஃபுல் ஆகிடும். டிப்ரெஷன் அந்த இதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிடும் கண்டிப்பாக. ஆக்சுவலாக இந்த மாதிரி இடமே பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தானே. கிராமங்கிறதே ஒரு அமைதி வாழ்க்கை முறையை கொண்டது தானே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணாரி ரோடு பண்ணாரி போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலத்துலேருந்து கிளம்பி வந்தோம்னா நம்ம பங்களாபுதூர் ரோடு வழியாக வந்தோம்னா அந்த அங்கேருந்து வந்தால் அந்த லெஃப்ட் கட்டு
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
லெஃப்ட் கட் எடுத்தால் கொடிவேரி வரும். அது ஒரு ஸ்பாட் ஒன்று. அது இல்லாமல் பங்களாபுதூரே ஒரு ஸ்பாட்டு தான். அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடம் அது. அதனால் அதுவும் ஒரு ஸ்பாட்டாக வச்சுக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா கொடிவேரி, அதுவும் வந்து நல்ல பெரிய இது தான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பவானி சாகரா, பவானி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
வணக்கம் மக்களே. வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1-1.5 மணி நேரம் சரியான ரெஸ்ட் எடுத்துட்டோம். யாராலையும் கண்முழிக்கவே முடியல, நல்ல தூக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஜித் அவர்கள் வாந்தி எடுத்துட்டு இருக்காரு. செட் ஆகல போல இருக்கு. கம்ப்ளீட்டடா? மழை பெய்து பொறுமையாக போக்குறோம்.
யார் அவன் கூர்க்காக்கு போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து அமிச்சது?
சாதாரண கோளுடா, போத்தி தரும கோள் அடிச்சுனா பறந்துட்டு போயிருவேன். Welcome to Samraj Nagar.
சாச்சிட்டு போயிட்டு
ஏ பேயில போமா.
சூப்பரா.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
அப்படிதான் எடுத்துட்டு போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குண்டுல்பேட்டில் வந்துட்டு ஜூஸ் குடிக்க நின்றுருக்கோம். கரும்பு ஜூஸ், கரும்பு பால் குடிக்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போன வருஷம் வந்தப்போ குடித்தது, திருப்பி இந்த வருஷம் வரப்போ குடிக்கிறோம். மழை வேறு வந்துட்டுருக்கு, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, மழை வருது வேறு. இதோ நம்ம கருப்பு வேடன் இருக்கிறார்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்னும் பார்த்தா மழை தெரியும், தெரியுதா
என்ன தெரிகிறது?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பந்திப்பூர் தான் போகிறோம். When it's open?
1:30.
1:30.
Yeah, probably 1:30, 1:45. That's what the localites told.
Oh, okay, okay.
The safari will start only by 2:30.
Last safari?
Last safari is at 4.
4.
4:30. Yeah, you can see the timings there.
Yeah, timings there.
Yeah, they're 15 minutes here and there.
Oh. ஆக்சுவலாக வந்துட்டு சஃபாரி பண்ணலான்ட்டு வந்தோம். சஃபாரிக்கு விசாரிக்கலான்ட்டு யாரும் ஆளை காணும். டைமிங் முன்னாடி தான் வர சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு ஏன்னா லோக்கலில் ஆம்பளை வைக்கிறவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. நான் சஃபாரி அந்த இது எத்தனை மணிக்கு நான் ஓப்பன் பண்ணுவாங்க?
2 மணிக்கு.
அண்ணா?
2 மணிக்கு.
2 மணிக்காண்ணா?
1:30 மணிக்கு டிக்கெட் கொடுத்துருந்தா 2 மணிக்கு கூப்பிட்டு போகிறது.
ஓ, இப்போது சாயந்தரம் லாஸ்ட்டு சஃபாரி போகணுன்னா எத்தனை மணிக்கு நான் வரணும்?
4 மணிக்கு வந்து.
4 மணிக்கு வரணும்.
ஆமாம்.
அது வந்து 5 மணி சஃபாரிக்கா?
5 மணி சஃபாரி.
அது வந்து இப்போவே புக் பண்ண முடியாதாண்ணா?
இல்லை இல்லை இல்லை, அந்த டைம் சார் டிக்கெட்.
ಅರ್ಜಿ ಕೊಡಕ ನಾವು ಬಂದಿರೋದು ಇಲ್ಲಿ.
ಅದೇ ಆ ರೋಡ್ಲಿ ಹೋಗ್ರಿ, ಆ ರೋಡ್ಲಿ ಹೋಗಿ ದೊಡ್ಡ ಆಫೀಸ್ ಇದೆ.
ಚುರ್ಕೋಬೇಕಾ?
இப்போ 5 மணி சஃபாரினா 4 மணிக்கு இங்கே இருக்கணும்.
பட் ஆனால் வந்த மாதிரி டிக்கெட் கிடைக்குமாண்ணா?
கிடைக்கிறது. 4 மணிக்கு வந்தீங்க, 5 மணிக்கு வந்துடுறத முடிஞ்சிருது. 4 மணிக்கு வந்தால் 5 மணி ட்ரிப்பு கிடைக்கிறது.
கிடைக்கும்.
ஆமாம்.
ஜிப்சி அந்த இதெல்லாம் எல்லாமே கிடைக்கும்.
ஜிப்சி எல்லாம் ஆன்லைன் பண்ணுறது. ஆன்லைன் ஃபுல் ஆகுறது இல்லை.
ஆமாம்.
ஜிப்சி கிடைக்கிறதில்ல. இல்லை பஸ் டிக்கெட் கண்டிப்பாக கிடைக்கிறது.
இல்லைண்ணா, இப்போ ஆன்லைனு இப்போ நாங்கள் முந்தானத்தே செக் பண்ணோம். 2 days before check பண்ணோம், வரல.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒருத்தர் சம்பளம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரேட் அடிக்கிற குடு.
அதெல்லாம் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் முன்னாடி பண்ணிட்டு தான் ஆன்லைனில் வர்றது.
ஓ,
2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கெல்லாம் வர மாட்டது.
ஆஹா.
ஆக்சுவலாக லாஸ்ட் சஃபாரி தான் போகலான்ட்டு வந்தோம். முன்னாடியே புக் பண்ணிட்டு போகலான்ட்டு. என்ன சொன்னாங்கன்னா, இப்போ லாஸ்ட் சஃபாரி 5 மணிக்கு, 5 to 6:30 timing. அப்போனா வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 4 மணிக்கு இங்கே இருந்தால் தான் கரெக்டாக இருக்குமா. அப்போ தான் புக் பண்ணி அமுச்சுடுவாங்களாம். அப்போ புக் பண்ணி 5 மணிக்கு அமுச்சுடுவாங்களாமா. அதுக்கு முன்னாடி வாய்ப்பில்லை. ஆன்லைன் புக்கிங் நம்ம செக் பண்ணோம். பட் வந்துட்டு ஆன்லைன் புக்கிங்கே அப்போயே பிளாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. பார்ப்போம் இன்றைக்கி ஈவினிங் என்ன நடக்குதுன்ட்டு. மானை மட்டும் பார்த்துக்குவாங்க கடைசி வரைக்கும். இதுதான் நமக்கு.
ரெண்டு பையா.
வணக்கம் மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசினகுடி ரீச் ஆகிட்டோம். Time is 2 o'clock. Wow, அற்புதமான கோயில். இங்கே பாருங்கள், அது என்ன மலை ஹரி? எதான் ஊட்டி மலையா? அதான் ஊட்டி மலை. அது இது வந்து சிங்காரா போகிற ரோடு. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்திரா மெஸ் அப்படிங்கிற ஒரு மெஸ்ஸில் தான் நம்ம வந்து மதியம் லஞ்சு முடித்தோம். முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமும் சிங்காரா போகிற ரோட்டில் தான் இருக்குது. அந்த ரோட்டில் தான் இனிமேட்டு போக போகிறோம். மிஸ்டி வந்துட்டோம்.
ஏய், ஒரு tourist வெளிநாட்டுக்காரங்க பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணலாமா?
Wild breeze resort for booking.
பொம்பளை பண்ணுவாங்க போய்.
நம்மளும் பண்ணமே ஃபன்னு பார்க்கலையா?
இவன் அந்த போட்டோ போவானா ஒரு நாள்
சா
யாருமே இல்லை.
இல்லை, நான் 3 டைம் வந்து 3 டைமும் உள்ளே வந்திருக்கு. நான் வந்து 3 டைமும் உள்ளே வந்திருக்கோம். கரெக்டாக அந்த பேம்பு கிட்டே வந்து நிற்கும்.
அப்ப காலேஜ்ல நூற்கண்டு வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, எவனும் படிக்கல.
அஜித், அதுதான் ஸ்டோன் ஹவுஸ் ஆண்டா, இது பேம்பு ஹவுஸ் ஆண்டா.
அப்படி அட்லீஸ்ட் இவ்வளவு நாள் வராத அந்த ரூம்.
டுடுன் டுடுன் டுடுன். இதுதான் நம்ம தங்க போகிற ரூம். ரூமு.
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
சரியான சம்பவம் இருக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.